வணக்கம் மக்களே, எலுமிச்சை ஜூஸோடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அதிகரித்து வரக்கூடிய இந்த கோடை காலங்களில் எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் குடிக்கிறது உங்களுடைய தாகம் சார்ந்த பிரச்சனைகளில் மட்டும் கிடையாது மக்களே. இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளையும் குணப்படுத்தும், வராமலும் தடுக்கும். நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தாராளமாக குடிக்கலாம். உங்களுடைய தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்களை எலுமிச்சை ஜூஸு குறைக்குது. வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தை தருது. நுரையீரல் தொற்றுகளை குறைக்குது. எலுமிச்சை ஜூஸில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் குடிக்கிறதால சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் உருவா தடுக்கப்படுகிறது. உருவாகி இருக்கக்கூடிய கற்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியேற்றப்படுகிறது. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, இன்னும் எக்கச்சக்கமான மருத்துவ நன்மைகள் இந்த எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாருமே தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தாராளமாக குடிக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். வயிற்று வலி, வயிற்று உபுசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி, இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற பழச்சாறாக இந்த எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு இருக்குது. உயர்ந்த கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் செயல்படுது. அது மட்டும் கிடையாதுங்க மக்களே, பொட்டாசியம் சத்து இந்த எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. ஸோ உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, அதாவது ஹை பிபின்னு சொல்லுவோம், ஹை பிளட் ப்ரெஷர் அவங்க இருக்கிறவங்க, அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் இந்த எலுமிச்சை ஜூஸ் குடிக்கிறது மூலமாக நலம் பெறலாம். சிறுநீர் அடைப்பு நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கிறதுல உங்களுக்கு விலகும். உடல் நச்சுக்களை எலுமிச்சை ஜூஸ் வெளியேற்றும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீங்கள் வெளியேற்றிட்டாலே பலவிதமான நோய்களை நீங்கள் குணப்படுத்திக்கலாம், பலவிதமான நோய்களை வராமலும் தடுத்துக்கலாம். ஸோ உடலில் நச்சு வச்சிருக்கிற நச்சுக்களை நச்சு கிருமிகளை வச்சிருக்கிறது ரொம்ப ப்ராப்ளம் தான். அதை நீங்கள் வெளியேற்றிக்கணும் அப்படின்னா தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை குடிங்க. உடலினுடைய தற்காப்பு சக்தி எலுமிச்சை ஜூஸால் தான் பெருகும். அதாவது இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு எலுமிச்சை ஜூஸால் தான் பெருகும். கடல் உப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் உப்பி போன மனிதர்கள்லாம் எலுமிச்சை ஜூஸை குடிப்பதன் மூலமாக அவங்களுடைய இழந்து போன கட்டழகு மேனியை அவங்க திரும்ப பெறலாம். ஏன் அப்படின்னா இந்த பழங்கள்லேயே மதியுக மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழம் தான். ஸோ எலுமிச்சை பழத்துடைய ஜூஸை நம்ம குடிப்பதன் மூலமாக பித்தத்தை நம்ம போக்கிக்கலாம், தலைவலியை தீர்த்துக்கலாம், மலச்சிக்கலை விலக்கிக்கலாம், தொண்டை வலியை போக்கிக்கலாம், வாந்தியை நிறுத்திக்கலாம், காலரா கிருமிகளை ஒழிக்கலாம், பல் நோய்களை இந்த எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு குணப்படுத்தும், சர்ம நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு உதவிகரமாக இருக்கும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு உதவும், யானைக்கால் வியாதியை உங்களுக்கு குணப்படுத்தும். எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. ஸோ இந்த எலுமிச்சம் ஜூஸுடைய, அதாவது எலுமிச்சம்பழத்துடைய தோலில் அந்த சத்துக்கள் இருக்கு. எலுமிச்சம்பழத்துடைய தோல் இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளவின் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களை குணப்படுத்தும். தினமும் நீங்கள் எலுமிச்சை ஜூஸை குடிக்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கதிர் இயக்கத்தை தாக்கி உங்களால் தப்பிக்க முடியும். இப்போ புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிர் இயக்க தீங்கையும் எலுமிச்சை ஜூஸ் தான் தடுக்குதுங்க மக்களே. இப்போ விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை, இது எல்லாத்துலேயுமே ஏற்படக்கூடிய களைப்பை நீக்கிறதுக்கு நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உடனே நம்ம கடித்து அதோடைய அந்த ஜூஸை வந்து நம்ம குடிச்சிட்டோம் அல்லது அதை நம்ம பிழிஞ்சி சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு உடனடியாக தெம்பு ஏற்படும். ஸோ சீக்கிரமாகவே நம்ம வந்து எனர்ஜி ஆகிடுவோம். இப்போது உண்ணாவிரதம் இருந்து முடிக்கிறவங்க மீண்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் ஜூஸை குடிச்சு சாப்பிடுவாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அஜீரண பிரச்சனைகள் நேருவதை தடுக்கிறதுக்காக தான் அவங்க உண்ணாவிரதம் இருந்து முடிக்கிறவங்க மீண்டும் வந்து எலுமிச்சை ஜூஸை குடிச்சிட்டு, அதாவது ஒரு லிக்விட் ஃபுட்டை சாப்பிட்டதுக்கப்புறம் சாலிட் ஃபுட்டை எடுத்துக்குவாங்க. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இது போல் நிறைய மருத்துவ நன்மைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதற்கான மருத்துவ நன்மைகள்லாம் எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கலாம், நலமோடு வாழலாம். நன்றி மக்களே.